Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வேள்வி தீயில் வானுயர்ந்த வேள்வி தீயில் உதித்த திரௌபதியின் வரலாற்றை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம யாருமே சொல்லாத பல விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போறேன் மகாபாரதத்துல. ஏன்னா ராமாயணத்துல சீதை வந்து பத்தினி அப்படின்னா கண்டிப்பா எல்லாரும் நம்புவாங்க. மதுரையில கண்ணகிய மதுரையே எரிச்சாங்க, அவங்க பத்தினி அப்படின்னா எல்லாருமே நம்பினாங்க. திரௌபதிய மற்றும் பத்தினி அப்படின்னா ஏத்துக்க மாட்டேன்றாங்க. காரணம், அஞ்சு கணவர்களை கல்யாணம் செஞ்சதுனால அவங்க எப்படி பத்தினி ஆவாங்க, தாசிதனா ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, நிறைய வரலாற்று சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் அவங்க மச்சனே வந்து அதை சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த எப்படி அவங்க பத்தினி ஆகுறாங்க அப்படின்றதான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம இது போல போற வீடியோக்கள் உங்களை வந்து சேர்ந்தடையும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நார்மலா வந்து பாத்தீங்கன்னா முதல் யுகத்துல சிவபெருமானும் ஆஹ் பார்வதி தேவியும் வாழ்ந்து வந்தாங்க நிறைய அவங்க கூட. அந்த யுகமானது எப்படி முடிவுக்கு வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விநாயகருக்கும் முருகனுக்கும் சண்டை வந்து அந்த சண்டையில வந்து பாத்தீங்கன்னா போர் முடிவடைந்தது. இரண்டாம் யுகமான ராமர் வாழ்ந்த காலம் தாங்க. ராமர் வாழ்ந்த காலத்துல அந்த யுகமானது எப்படி கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னா, ராவணனுக்கும் ராமனுக்கும் ஆஹ் அந்த போர் நடந்து அந்த யுகமானது அவங்க பசங்களுக்கு பட்டாபிஷேகம் முடிச்சுட்டு அவங்க வானுலக போயிட்டாங்க. அந்த மாதிரி அந்த யுகமானது முடிவடைஞ்சது. அதே மாதிரிதாங்க இந்த யுகமானது மூன்றாம் யுகமானது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் கிருஷ்ணர் வாழ்ந்த காலம். அந்த கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்துல அஞ்சு பஞ்ச பாண்டவர்களும் திரௌபதியும் வாழ்ந்து வராங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம திரௌபதி வந்து நார்மலா நம்ம எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு நம்ம பிறக்கிறதெல்லாம் வந்து ஒரு கருவறையில பிறந்திருப்போம், ஒரு அம்மாவுடைய கருவறையில. முருகன் வந்து பாத்தீங்கன்னா ஆண் மகனின் மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னா தன்னுடைய சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில் பிறந்தவர் தான் முருகப்பெருமான். அதே மாதிரிதாங்க ஆஹ் திரௌபதி அம்மனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வானுயர்ந்த வேள்வி தீயில் பிறந்தவள். அதுவும் இல்லாம ஆஹ் பத்தினி அவள் அவளும் பத்தினி தான் அப்படின்றதுக்கு இன்னைக்கு நான் சொல்ல போறேன் உங்களுக்கு. அஞ்சு பஞ்ச பாண்டவர்களை திரௌபதி அம்மன் வந்து மணக்கிறாங்க. முதல்ல அவங்க எப்படி பிறக்கிறாங்க, வானுயர்ந்த வேள்வி தீயில் எப்படி வராங்க அப்படின்றத முதல்ல பாத்துடலாம். பாஞ்சால தேசத்தை ஆண்டு வந்த துருபத மன்னனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிகண்டினி அப்படின்ற ஒரு பெண் இருக்காங்க. ஆனா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா துருபத மன்னனுக்கு அதெல்லாம் போதாது. ஏன்னா நம்ம நாட்டை ஆள்றதுக்கு நம்மளுக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புரோகிதர்களையும் பிராமணர்களையும் வந்து ஜோ இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஜோசியம் பார்ப்போம் இல்லைங்களா, அதே மாதிரிதாங்க துருபத மன்னனும் எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஜோசியம் பாக்குறாங்க. ஆனா எந்த ஒரு அந்த ஜோசியம் பாக்குற அந்த பிராமணர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, உனக்கு உன்னுடைய ஜாதகத்துல ஆண் குழந்தையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எத்தனை குழந்தை பிறந்தாலும் உனக்கு பெண் குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. துருபத மன்னன் என்ன பண்றாரு, அந்த ஆத்திரத்துல வந்து எல்லாரையுமே கொடுமை பண்ண ஆரம்பிச்சிடறாரு. இதை கேட்ட ஒரு புரோகிதர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிராமணர் வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய தவ வலிமையால உனக்கு யாகம் செஞ்சு உனக்கு ஆண் குழந்தைய நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யாகத்தீய வளர்க்குறாங்க. அந்த யாகத்தீயில வந்து பாத்தீங்கன்னா திஷ்டத்யூமன் அப்படின்ற ஆண் குழந்தையும் வராங்க. ஒரு அதுவும் குழந்தை கிடையாது, ஒரு என்ன சொல்ற வாலிப பையன் வந்து பாத்தீங்கன்னா அந்த தீயில் இருந்து வானுயர்ந்த தீயில் வந்து எழுந்து வராரு. அதுக்கப்புறம் துருபத மன்னன் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு, எனக்கு பையன் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க இருந்த வந்து புரோகிதர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு ஒரு பையன் மட்டும் வராதுங்க, பொண்ணும் வந்து கிடைக்கும், இந்த பொண்ணை நீ ஏத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. துருபத மன்னனுக்கோ பெண்ணுனாவே ஆகாது. ஏன்னா பெண்களை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தன்னுடைய இந்த நாட்டை ஆள்றதுக்கு வந்து ஒரு பையன் தான் வேணும், எனக்கு பொண்ணெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெறுப்பா பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனா நீ இந்த பொண்ணை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லாருமே சொல்றாங்க. அந்த தீயானது வந்து பாத்தீங்கன்னா வானம் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்ட எட்டுற அளவுக்கு அந்த அளவுக்கு வானுயர்ந்த தீயில் இருந்து வெளிவந்தவள் தான் திரௌபதி. அது மட்டும் இல்லாம அழகில் அவளை போல ஆஹ் யாருமே கிடையாது, அந்த அளவுக்கு தேஜஸ் உடையவள் அப்படின்னே சொல்லலாம். கன்னிகையா என்ன பண்றாங்க, அந்த வானுயர்ந்த தீயிலிருந்து எழுந்து வராங்க. அப்படி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கல்யாணத்துக்காக ஒரு போட்டி வைக்கிறாங்க. என்ன போட்டி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணரை கேக்குறாங்க. கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி யாருமே வந்து ஆஹ் ஜெயிக்க முடியாத கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. ஏன்னா துருபத மன்னனுக்கு ஆல்ரெடி தன்னுடைய மகளை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக அர்ஜுனனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவங்க யாரு அர்ஜுனன் அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, பாண்டுவின் மகன்களான அஞ்சு பஞ்ச பாண்டவர்கள் தாங்க. அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் கௌரவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நூறு பேரு, பாண்டுவின் மகன்கள் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பேரு. இந்த அஞ்சு பேர் பேரும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் நம்ம உடம்புல இருக்கிற அந்த அஞ்சு பஞ்ச பாண்டவர்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. நம்ம உடலை ஆண்டுகிட்டு இருக்க அஞ்சு பஞ்சபூதங்கள் தான் பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அஞ்சு பண்ட பஞ்ச பாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தர்மன், பீமன், அர்ஜுனன், சகுலன், நகுலன், சகாதேவன்ங்க. இவங்க அஞ்சு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பாண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வரமே இருக்காது. திருமணம் செஞ்சாலும் அப்படி இரண்டு பேரும் கணவன் மனைவி ஒன்னா இருந்தாவே அவன் பாண்டு வந்து பாத்தீங்கன்னா இறந்து போயிடுவான். அந்த மாதிரி ஒரு சாபத்தை முனிவர் ஒருத்தர் கொடுக்குறாங்க. ஆஹ் காட்டுல வந்து ஒரு வேட்டையாடுறதுக்காக போறாங்க. இந்த சாபம் வந்து அவங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்றத சொல்றேன். ஆஹ் பாண்டு வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இப்ப அரசர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காட்டுல என்ன பண்றது, விலங்குகளை வேட்டையாடி தன்னுடைய திறமைகளை உயர்த்திக்கிறதுக்காக இது பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் பாண்டுவும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக போறாங்க. அங்க ஒரு முனிவரின் மனைவி வந்து பாத்தீங்க அப்படின்னா அஹ் குனிஞ்சிட்டு இருக்காங்க. இது தெரியாம என்ன பண்றாங்க, அங்க மான் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஆஹ் அம்பு எய்தி ஆஹ் அவங்கள சாகடிச்சிடுறாங்க. முனிவர் வந்து தன்னுடைய மனைவியே சாகடிச்சிட்டியா அப்படின்ற அளவுக்கு கோவத்துல வந்து என்ன பண்றாரு, உனக்கு சாபம் விட்டுறாரு, நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா நீ உடல் உறவு வச்சுக்க முடியாது, அப்படி நீ வச்சுக்கிட்டீங்கன்னா அப்பவே அந்த கணமே நீ இறந்து போகுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உண்மையாவே பாண்டுவும் மாத்திரையும் ஆஹ் இரண்டு பேரும் ஒன்னா உடல் உறவு வச்சுக்கிட்டது அந்த மறு நிமிஷமே வந்து பாத்தீங்கன்னா பாண்டு வந்து இறந்துட்டாரு. பாண்டு வந்து அப்படிதான் இருந்தாங்க. குந்தியும் மாத்திரையும் இரண்டு மனைவி பாண்டுகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து முன்னாடியே மறைச்சிடுறாங்க. ஆனா இன்னொரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னு பாக்குறீங்களா, குந்தி தேவி ஒரு வரம் வாங்கி வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னு பாக்குறீங்களா, தேவர்கள் கிட்ட இருந்து குழந்தைய அவங்க மனசால ஒரு மந்திரத்தை நினைச்சாலே போதும், குழந்தை வந்து எந்த எந்த மாதிரி குழந்தை வேணுமோ அந்த மாதிரி குழந்தை கையிலேயே கிடைச்சிடும். அந்த அளவுக்கு ஆஹ் மந்திரத்தை வாங்கி வச்சிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வந்து உழவு விவசாயம் செய்யறதுக்காக பாண்டுவும் வந்து ஆஹ் அரண்மனையை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. யாரையும், பாண்டவையும் மாத்திரை அப்புறம் குந்தி தேவி மூணு பேரையுமே காட்டுக்கு வந்து இப்ப எப்படி ராமரும் சீதையும் வனவாசம் போனாங்களோ அதே மாதிரிதாங்க பாண்டுவும் மாத்திரையும் குந்தியும் வனவாசம் வந்துடுறாங்க. வனவாசம் வந்த உடனே சரி விவசாயம் செய்யும் போது இந்த மாதிரி நார்மலா ஆஹ் குழந்தை வரமே இல்லை, இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண போறோம், நம்மளுடைய ஆஹ் வம்சமானது விருத்தியை அடையாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்றதுன்னு உடனே குந்தி தேவிக்கு முதல்லயே வந்து ஆறு பசங்க, அஞ்சு பசங்க கிடையாது. முதல் பையன் வந்து கர்ணன் தாங்க. ஏன்னா அவங்க திருமணத்துக்கு முன்னாடியே வந்து அந்த மந்திரத்தை சரி ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அதே மாதிரிதான் குந்தி தேவி என்ன பண்றாங்க, அந்த மந்திரத்தை ஜபிக்கிறாங்க. ஜபிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா பகலவனின் மகளான சூரிய தேவனின் புத்திரனாக கர்ணன் வந்து ஆஹ் பிறக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய எல்லாரும் வந்து நம்ம பிறப்பால எப்படி பிறப்போம், எதுவுமே இல்லாம வெறும் அந்த சதைகளால உடம்பால வருவோம். ஆனா கர்ணன் மட்டும் தாங்க தன்னுடைய காதால இரு குண்டலங்களும் அதுக்கப்புறம் தன்னுடைய மார்புல வந்து அந்த இது மாதிரி வச்சு வந்திருப்பாரு.
அந்த மாதிரி வரும்போது ஆனா நிறைய அங்க இருக்க அவங்க தோழி எல்லாம் என்ன சொல்றாங்க, உன்னுடைய திருமணத்துக்கு முன்னாடியே நீ இந்த குழந்தைய வளர்த்தியன்னா இந்த உலகம் வந்து உன்னை என்ன நினைக்கும், தயவு செஞ்சு இந்த குழந்தைய நீ யாருக்காவது கொடுத்துரு, எதனா பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு குந்தி தேவிக்கு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க. சொன்ன உடனே குந்தி தேவிக்கும் மனசு குழந்தைய விடுறதுக்கு மனசே கிடையாது. லைஃப் லாங் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கர்ணனை நினைச்சு எண்ணி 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 துன்பப்பட்டு வாழ்ந்துட்டு வரா குந்தி தேவி வந்து பாத்தீங்கன்னா. கர்ணனை ஒரு ஆற்றங்கரையில ஒரு பெட்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னா விட்டுறாங்க. அது வந்து குழந்தையே இல்லாம இருக்கிற தேரோட்டிக்கு மகனாக வளர்றாங்க கர்ணன் வந்து பாத்தீங்க அப்படின்னா. இப்படிதான் வளர்றாங்க. இன்னும் அதுக்கப்புறம் திருமணமாகி இந்த மாதிரி ஒரு வரம் இருக்கிறத தெரிஞ்சு பாண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கரெக்டா கௌரவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்சீவ் ஆகுறாங்க. இந்த மாதிரி அக்கா கன்சீவா இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே தான் அவங்களுக்கு அந்த மந்திரமே ஞாபகம் வருது. சரி, உடனே நம்மளும் வந்து அதை சோதிச்சு பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆற்றங்கரை ஓரமா பாண்டுவும் குந்தி தேவியும் போறாங்க. போயிட்டு தர்மசீலன், தர்மனின் மகனாக யாரு தர்மசீலன் வராரு. தன்னுடைய நாவில் இருந்து பொய்யான ஒரு வார்த்தையும் இதுவரைக்கும் அவர் வாழ்நாள்ல உதிச்சதே கிடையாது. அது மட்டும் இல்லாம நிறைய புத்தி கூர்மையும் உடையவர். போ ஆஹ் குருஷேத்திர போர் நடந்தது இல்லைங்களா, குருஷேத்திர போருக்கு தலைவனாக தலைமை தாங்கியது வந்து பாத்தீங்க அப்படின்னா தர்மன் தாங்க. அந்த அளவுக்கு திறமை வாய்ந்த ஒரு மகனா பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பீமன்ங்க, ஆயிரம் யானை பலம் கொண்ட பீமன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பிறக்கிறாங்க. வாயு புத்திரனின் உதவியால அவங்க வரன் கேட்டு பிறக்கிறாங்க. அதுக்கு அடுத்து அர்ஜுனன்ங்க. அர்ஜுனன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்திரதேவனின் இந்திரனை வணங்கி இந்திரதேவனின் மகனாக அர்ஜுனன் பிறக்கிறாங்க. அர்ஜுனன் அண்ணாவே உங்களுக்கு நல்ல ஞாபகம் வரும், வில்லு தாங்க. வில்லும் அம்பும் சிவபெருமானின் ஆஹ் ஆசி பெற்றவங்க. அதுக்கடுத்து அதுக்கு சிவபெருமானின் ஆஹ் ஆசி பெற்றவங்க. அது மட்டும் இல்லாம இக்கலியுகத்தில வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்ணனா இக்கலியுகத்தில் வந்து பாத்தீங்கன்னா கண்ணப்பனாக ஆஹ் அவதரித்தவரும் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தாங்க. அந்த மாதிரி சிவபெருமானின் அதீத பக்தி கொண்டவர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் ஆஹ் இந்திரதேவனின் மகனாக பிறக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் குந்தி தேவிக்கும் மாத்திரைக்கும் நிறைய சண்டை வந்துருது. ஏன் அப்படின்னா நிறைய அவங்க குந்தி தேவியும் மாத்திரையும் இரண்டு மனைவிகளும் ஒன்னா தாங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஏன்னா எந்த ஒரு சண்டை சச்சரவும் எதுவுமே இல்லாம. ஆனா பாண்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த குந்தி தேவிக்கு மூன்று குழந்தைகள் வந்த உடனே பாசம் ஏதோ இவங்களுக்கு மட்டும் நிறைய குடுக்கற மாதிரி மாத்திரை வந்து கோச்சிக்கிட்டாங்க. பாத்தியா அக்கா, நீ வந்து எப்பயுமே உனக்கு சமமா என்னையும் நடத்துவன்னு நீ சொன்ன, ஆனா இப்ப அதை நீ செய்யவே இல்லை பாத்தியா, ஏன்னா உனக்கு குழந்தைங்க வந்துருச்சு, அதனால நீ வந்து சந்தோஷமா இருக்க பாத்தியா, என்னுடைய புருஷன் வந்து ரெண்டு பேர் மேலயும் சமமான அன்பு செலுத்துவாங்கன்னு சொன்னேன், ஆனா இப்ப உன் மேல மட்டும் அன்பு நிறைய செலுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை சொல்ல ஆரம்பிச்சுட்டா. அவங்களுக்குள்ள அந்த பொசிஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாயிடுச்சு. குந்தி தேவி சொல்றா உடனே, ஏன் இதுக்கெல்லாம் கலங்குற, எதிலுமே விட்டு கொடுக்கும் தன்மையுடையல் வந்து பாத்தீங்கன்னா குந்தி தேவி. அதுக்கு இதுவே ஒரு உதாரணம். குந்தி தேவி சொல்றாங்க, ஏன் அப்படி சொல்ற, நீ வந்து வா, உனக்கும் வந்து நான் அந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்கறேன், நீயும் ஜெபிச்சு குழந்தைகளை பெற்றுக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆற்றங்கரைக்கு கூட்டிட்டு போறாங்க. மாத்திரையும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு குழந்தைங்களை பெற்றெடுத்துக்கிறாங்க. அஸ்வினி புத்திரர்கள் தாங்க. அஸ்வினி புத்திரர்கள்னா நகுலன், சகாதேவன். இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா குதிரைகள் வந்து கணைக்கும் இல்லையா, அதே போல விலங்குகளிடம் இருந்து நிறைய அந்த விலங்குகளோட ஒற்றுமை உடையவங்களா இருந்தாங்க. ஏன் அப்படின்னா ஒரு நாட்டுக்கு யானை படை, குதிரை படை எப்படி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அதை பராமரிக்கிறதும் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால பாண்டு வந்து அஸ்வினி புத்திரர்களை வேண்டி தவம் இருந்து பெற்றெடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம அஸ்வினி புத்திரர்களுக்கு என்ன ஒரு இது அப்படின்னாக்கா ஸ்பெஷாலிட்டி அப்படின்னாக்கா, அந்த குருஷேத்திர போரிலே வந்து ஒரு மண்ணவே ஒரு மருந்தாக்கும் தன்மை கொண்டவர் தான் நகுலனும் சகாதேவனும். ஏன்னா ஒரு மண் இருந்தாலே அது மருந்தாக பயன்படுத்தி அவங்க உடல் காயங்களை சரி செய்யக்கூடிய அந்த அளவுக்கு அஹ் திறனுடையவங்க. இன்னொரு விஷயம் என்ன, அதுக்கு எது எடுத்துக்காட்டு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, ஆஹ் நார்மலா வந்து குந்தி தேவிக்கு கர்ணன் வந்து தன் மகனா எப்படின்னு தெரிஞ்சிடுது. தெரிஞ்ச உடனே வந்து சொல்றாங்க, ஆஹ் இந்த குருஷேத்திர போர்ல வந்து கண்டிப்பா இந்த குண்டலமும் அதுக்கப்புறம் இந்த கவசமும் இருந்தா வந்து கண்டிப்பா அர்ஜுனனை ஆஹ் ஜெயிச்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் என்ன பண்றான், கர்ணன் கிட்ட பிச்சையா கேக்குறான். கர்ணனுக்கு தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே, எதுவுமே ஆஹ் என்ன சொல்றது, எதுவுமே தானம் செஞ்சு பழகி கொண்டவன் கர்ணன். அதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னாக்கா, தர்மனுக்கு ஒரு நாள் கிருஷ்ணரை பார்த்து கேக்குறாங்க, தர்மன் வந்து எல்லாத்துலயும் உயர்ந்தவன் நான் தானே, அப்ப ஏன் கர்ணன் வந்து உயர்ந்தவனா சொல்ற நீ வந்து அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை பார்த்து கேக்குறாங்க. இரண்டு சமமான தங்க மலைகளை வந்து பேர்த்தெடுத்து குடுக்கறாங்க. தர்மன் கிட்ட முதல்ல குடுக்கறாங்க. தர்மன் வந்து இந்த பொழுது சாயறதுக்குள்ள வந்து இந்த தங்கங்கள் எல்லாம் ஊர் மக்களுக்கு நீ தானமா கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு தர்மன் கிட்ட சொல்றாரு. தர்மன் வந்து என்ன பண்றாருன்னா கொஞ்சம் கொஞ்சம் தங்கமா ஊர் மக்கள் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் ஈவினிங் ஆயிடுது. சுத்தமா முடியல கர்ணனா சாரி தர்மனால. ஏன்னா எல்லாருக்கும் அந்த தங்கத்தை எடுத்து கொடுத்து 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 சோர்வடைஞ்சிருக்கான். கால்வாசி கூட அந்த மலையிலிருந்து குறையவே இல்லை.
ஆஹ் கேட்ட உடனே சரி இரு, இதே பாதி பாகத்தை வந்து கர்ணன் கிட்ட கொடுக்கறேன் நானு, அவன் என்ன செய்யறான்றத நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. கிருஷ்ணர் அந்த பாதி மலையை பேர்த்தெடுத்து இந்த அஹ் தங்கத்தை வந்து பொழுது போறதுக்குள்ள நீ வந்து பாத்தீங்கன்னா தானமா பண்ணிடு கர்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே கர்ணன் என்ன பண்றான்னு பாருங்க. ஊர் மக்கள் அனைவரையுமே கூப்பிட்டு என்ன பண்றான்னா, இந்த தங்கத்தை எல்லாருமே சரி பாதியா நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன் சொல்றாருங்க. அப்படி சொன்ன உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, பாத்தியா உனக்கும் அவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை, ஏன்னா நீ தங்கம் சரி பாதி எல்லாருக்கும் வரணும்னு ஒவ்வொரு ஆளுக்கா அளந்து கொடுத்த, ஆனா கர்ணன் வந்து அப்படி சொல்லல, சரி பாதி தங்கத்தை நீங்க எடுத்துக்கங்கன்னு ஒரு கணத்துல வந்து கர்ணன் வந்து கொடுத்துட்டு போயிட்டான். அதுதான் நீ தர்மனாக இருந்தாலும் தானம் செய்யறதுல கர்ணன் தான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு கிருஷ்ண பரமாத்மா. அந்த மாதிரி அஸ்வினி புத்திரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சொல்றாங்க, கர்ணன் வந்து அந்த குண்டலங்களையும் இதையும் இழந்த உடனே அஹ் இந்திர பகவான் வந்து தானமா கேக்குறாரு. கர்ணன் வந்து அதை கொடுத்துட்ட உடனே ஆஹ் என்ன சொல்றது, அந்த அளவுக்கு உயர்ந்தவன் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் தெரியுது இந்திர பகவான் வந்து நம்ம கையில அர்ஜுனனை தோக்கடிக்கிறதுக்காக தோக்கடிக்க முடியாது, அதனால இதை வாங்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா அவன் கையில அந்த குண்டலமும் கவசமும் இருக்கிற வரைக்கும் அவனை யாராலையும் ஜெயிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு திறமை பெற்றவன். அதனாலதான் இந்திர பகவான் என்ன பண்ணுவான், பிச்சையா கேட்டு அதை வாங்கிட்டு போயிடுவான். அதை வாங்கிட்ட உடனே என்ன பண்ணுவான்னா அவன் உடல் ஃபுல்லா ரணம் ஆகி ரத்த சனமா இருக்கும். ஆனா குந்தி தேவி தான் வந்து அவனுடைய சகோதரன் தெரியாது, எதிரியோட ஆள் கூட சேர்ந்திருப்பான். ஆனா அப்பயும் வந்து கொஞ்சம் கூட தயங்காம அவனுக்கு உதவி செஞ்சு ஒரு நொடி பொழுதுல அவனுடைய காயங்களை எல்லாம் மாற்றிருப்பான். கர்ணனே நகுலனையும் சகாதேவனையும் பாராட்டி இந்த அளவுக்கு திறமை உடையவர்களா அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்கிற அளவுக்கு உயர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா சகாதேவனும் நகுலனுங்க. அந்த அளவுக்கு திறமை படைச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குருஷேத்திர போர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த குருஷேத்திர போருக்கு எது நல்ல நாளுன்னு சொல்லி நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் எந்த நாள் நல்ல நாளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாள் குறிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரிதாங்க குருஷேத்திர போருக்கும் சகாதேவன் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தேதியவே குறிச்ச நாளாங்க. அந்த அளவுக்கு ஜோசியத்துல உயர்ந்தவர் வந்து சகாதேவன். இந்த மாதிரி அஞ்சு பஞ்ச பாண்டவர்களும் ஒவ்வொன்னுத்திலையும் உயர்ந்து நல்ல ஒரு என்ன சொல்றது அந்த அளவுக்கு அஞ்சு பஞ்ச பாண்டவர்களும் சிவபெருமானின் மறு உருவம் தாங்க. அஞ்சு பேரும் ஒண்ணுதாங்க. திரௌபதி அப்படின்றவ வந்து பாத்தீங்கன்னா சக்தியின் மறு உருவம் தாங்க. இந்த அஞ்சு பஞ்ச பாண்டவர்களையும் ஆளக்கூடிய திறமை பெற்றவள் திரௌபதி மட்டும்தாங்க.